ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் உங்களை வந்து எப்போதுமே வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறனோ புரிஞ்சுக்கலையோ அதெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை. எப்போதுமே உங்களுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக இருந்தீங்கனாலே போதும். அதை தாண்டி நம்ம யாரையும் ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது அவசியம் கிடையாது தான், நான் இல்லைங்கலை. அப்போ நம்ம வந்து எல்லாருக்கிட்டேயும் நீங்கள் வந்து பேசுகிறீங்களா பண்ணுறீங்களா அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தரை என்ன விஷயத்துக்கு என்ன மாதிரி நம்ம வந்து பேசணும் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. அதையெல்லாம் வந்து நான் கடந்து தான் வந்து வாழ்க்கையில் வந்து போயிட்டுருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒரு சில விஷயங்களில் நம்ம யாரையும் நம்ம வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சொல்கிறதுக்கான இதுங்கிறது நமக்கு இல்லை. ஒருத்தரை வந்து நம்ம வேணும் வேண்டான்னு நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் வந்து அவங்கள வந்து இப்போ இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கடந்து தான் வாழ்க்கையில் போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்த வந்து சொல்கிறீங்கனாலே அதுவே போதும். அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் வந்து சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா ஒருத்தர் வந்து சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே போதும். அதை தாண்டி நம்மளுக்கு எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து பேசணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கே எல்லா விஷயமும் வந்து புரியும், புரியாமல் இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து எல்லாமே வந்து சரின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னோடனே, ஆமாம் நான் அதெல்லாம் சரின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு எது கரெக்டுன்னு படுதோ நான் அதை செஞ்சுட்டேனாலே போதும். ஏன்னா மற்றவங்க நீங்கள் வந்து எப்படி எதிர்பார்க்குறீங்க என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்கிறது எனக்கு முக்கியம் கிடையாது. ஏன்னா எல்லாரும் எல்லா விஷயத்துலேயும் வந்து சரியாக இருக்கிறாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதை தாண்டி நம்மளுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்கள வந்து நம்ம வந்து பேசுகிறோமா பண்ணுறோமா அப்படிங்கிறதுல தான் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நம்ம யாரையும் வந்து கோவப்படுறதுக்கோ இல்லை இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிறதுக்கோ நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எப்போதுமே வந்து நம்மளை எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளை வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இல்லை அப்படிங்கிறப்ப அதையெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்பப்போ நீங்கள் வந்து இந்தந்த விஷயத்தில் நம்மளுக்கான ஒரு இது இடத்த வந்து கொண்டுட்டு வர்ற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு மேலே நம்ம பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம். நீங்கள் அதனால் அதையெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இது பண்ணிட்டுலாம் இருக்காதீங்க. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக இருக்கும். சரியாக இல்லைனாலும் நம்ம அதை பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் வந்து அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து யாரையும் வந்து சொல்லி இது பண்ண முடியாது. அவங்கள்ட்ட இந்த விஷயம் அந்த விஷயம்னு நம்ம முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் நம்மளுக்கு சரியாக தெரியுதோ அதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான இதை வந்து நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, சரி சரி நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம என்ன வேணுமோ அதை நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க, ஏதோ நாங்கள் வந்து நம்புகிறோம் பண்ணுறோம் செய்கிறோம், அவ்வளோதான், அதுக்கு மேலே உங்களோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. நானும் வந்து அதை பற்றி ஒன்றும் பேசலை. ஏன்னா நம்ம பேசணுன்னா அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு நம்ம வந்து இது பண்ண முடியாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இப்போதைக்கு நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாக வந்து.